ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஒன்று சுகன்யை சியவன முனிவர் திருமணம் என்னும் தலைப்பில் பதம் பதினேழு. தர்ஷயித்வா பதிம் தஸ்யை பாதிவ்ரத்யேன தோஷிதௌ ரிஷிம் ஆமந்த்ரிய யயதுர் விமானேன த்ரிவிஷ்டபம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். தர்ஷயித்வா காட்டிய பின், பதிம் அவரது கண அவளது கணவரை, தஷ்யை சுகன்யையிடம், பாதிவிரத் விரத்யேன தன் கணவரிடம் அவள் கொண்ட அசையாத நம்பிக்கையால், தோஷிதௌ அவளிடம் மிகவும் திருப்தியடைந்து, ரிஷிம் சியவன முனிவரிடம், ஆமந்திரிய அவரிடம் அனுமதி பெற்று, யயது அவர்கள் சென்றனர், விமானேன தங்கள் சொந்த விமானத்தில் ஏறி, த்ரிவிஷ்டபகம் ஸ்வர்க்கத்திற்கு. டிரான்ஸ்லேஷன். அஸ்வினி குமாரர்கள் சுகன்யையின் பதிபக்தியைக் கண்டு மிகவும் திருப்தியடைந்தனர். இவ்வாறாக அவளது கணவரான சியவன முனிவரை அவளிடம் காட்டிய பின் முனிவரிடம் விடை பெற்று கொண்டு தங்களுடைய விமானத்தில் ஏறி ஸ்வர்கலோகத்திற்கு சென்றார்கள். பதம் பதினெட்டு. யக்ஷ்யமானோ அத சர்யாதிஸ் ச்யவனஸ்ய ஆசிரமம் கத ததர்ஷ துஹிதுக பார்ஸ்வே புருஷம் சூரியவர்ஷசம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். யக்ஷ்யமான ஒரு யாகம் செய்யும் விருப்பத்துடன், அத இவ்வாறு, சர்யாதி சர்யாதி மன்னர், சியவனஸ்ய சியவன முனிவரின் ஆசிரமம் வசிப்பிடத்திற்கு, கத சென்றதும், ததர்ச அவர் கண்டார், துஹிது தன் மகளின், பார்ஸ்வே பக்கத்தில், புருஷம் ஒரு மனிதன், சூரியவர்சசம் மிக அழகிய சூரியனைப் போல பிரகாசமான. டிரான்ஸ்லேஷன். அதன் பிறகு சர்யாதி மன்னர் ஒரு யாகம் செய்ய உத்தேசம் செய்து சியவன முனிவரின் ஆசிரமத்திற்கு சென்றபோது தன் பெண்ணின் பக்கத்தில் சூரியனைப் போல பிரகாசமுள்ள பேரழகு வாய்ந்த இளம் மனிதனொருவன் நிற்பதைக் கண்டார். பதம் பத்தொன்பது. ராஜா துஹிதரம் பிராக கிருதபாதா அபிவந்தனாம் ஆசிஷஸ்ச பிரயுஞ்சானோ நாதி பிரீதி மனாயிவ.
Word by word meaning. ராஜா மன்னர், சர்யாதி மன்னர், துகிதரம் மகளிடம், பிராக கூறினார், கிருதபாத அபிவந்தனாம் தந்தையின் பாதங்களில் அவள் வணங்கிய பிறகு, ஆசிஷ அவளுக்கு ஆசீர்வாதம், ச மேலும், அப்ரயுஞ்சான மகளுக்கு அளிக்காமல், ந இல்லை, அதிப்ரீதி மனா அவ்வளவு திருப்தியடைய, இவ அதுபோல். டிரான்ஸ்லேஷன். தன்னுடைய பாதத்தில் விழுந்து வணங்கிய பெண்ணை விருப்பமில்லாதவர் போல பார்த்த அரசர் அவளை ஆசீர்வதிக்காமலேயே பின்வருமாறு கூறினார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் மூன்று சுகன்யை சியவன முனிவர் திருமணம் என்னும் தலைப்பில் பதங்கள் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.